உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அடக்க முடியாத கோபத்தை தேக்கி வை, காலம் உன்னிடம் ஒரு நாள் வரும், அப்பொழுது ஒருவரையும் விடாதே கருவர் என்று ஹிட்லர் தன்னோட அடக்க முடியாத கோபத்தை வெளிப்படுத்தி இருப்பார். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அதே அளவுக்கு அதை தாண்டியும் கோபம் வருகிறது என்றால், நாங்கள் ஜனநாயக வழியில் பயணிக்கிறோம், மக்கள் சக்தியாக உருவெடுத்து உள்ளோம், மக்களுக்காக போராடுகிறோம், இந்த மண்ணுக்காக போராடுகிறோம். அந்த ஜனநாயக இயக்கத்தை எப்படி இவ்வளவு ஜனநாயக படுகொலை செய்ய முடியும் என்று கேள்வி எழுகிறது. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தனித்து நின்று ஒரு பேரியக்கமாக வளர்ந்து நிற்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு vivasayi chinnam கிடைக்கக்கூடாது என்று சில கயவர்களின் கபட நாடகத்தால் இன்னைக்கு அந்த சின்னம் பறிபோகி விடுமோ என்கிற ஒரு சந்தேகமும் எழுந்து இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் vivasayi chinnam கிடைக்குமா என்கிற சந்தேகம் எழுவதற்கு முக்கியமான காரணம், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகி ஒருவர் கர்நாடகாவில் ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சிக்கு vivasayi chinnam ஒதுக்கப்பட்டது தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. கடந்த 2019 நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்திலிருந்து போட்டியிட்டு வருது. 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், அதன் பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இப்படி தொடர்ச்சியாக பல கட்ட தேர்தலில் சந்தித்து வந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கிய vivasayi சின்னத்தை எந்த ஒரு அடிப்படை ஆதாரமற்ற நிலையில கர்நாடகாவில் இயங்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிக்கு ஒதுக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை. இறுதியாக நீதிமன்றத்தை நாடினால்தான் நமக்கான நீதி கிடைக்கும் என்று நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்து வழக்கு தொடுத்து நேற்று அது விசாரணைக்கு வருது. அங்கு நீதிபதி கேள்வி எழுப்புறாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு. அப்போ நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் சொல்றாங்க, கடந்த 2019 விவசாய சின்னம் நாங்கள் வந்து பயன்படுத்திட்டு வரோம், அது பயன்படுத்தி கிட்டத்தட்ட 7% வாக்கை நாங்கள் பெற்று இருக்கிறோம். இனி இந்த தேர்தலில் நீங்கள் மாற்று சின்னம் ஒதுக்கினீங்க அப்படின்னா அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல் ஏற்படும், அதற்கான நாட்கள் மிக குறைவாக இருக்கும், மக்கள் வந்து எங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்கக்கூடிய வகையில் அந்த சின்னம் ஒரு கருவியாக மாறிவிடும் என்று நம்மளுடைய தரப்புல இருந்து பேசப்படுது. அப்ப நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி முதலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா? ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு மட்டும்தான் நிரந்தர சின்னம் ஒதுக்க முடியும், அவர்கள் ஒரு சின்னத்தை வந்து உரிமை கோர முடியும். அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதன் அடிப்படையில் விவசாய சின்னத்தை உரிமை கோர்றீங்க? அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு கட்சிக்கும் தேர்தல் ஆணையம் என்ன சின்னம் ஒதுக்குகிறதோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து போட்டியிடணும். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு முன்னதாகவே கர்நாடகாவை கொண்டு இயங்கக்கூடிய அந்த பாரதிய பிரக்யா ஐக்கிய என்ற ஒரு கட்சி வந்து அதற்கு உரிமை கோரி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது. அதனால இனிமே விவசாய சின்னங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்க முடியாது என்று ஒரு கருத்தை வந்து நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதோடு அவர் வந்து நிறுத்திக்கல, நாம் தமிழர் கட்சிக்கு இந்த விவசாய சின்னங்கிறது ராசி இல்லை போல, வேணும்னா நீங்க வேறு சின்னம் நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள். அதை விட ஒரு ஆணவத்தின் பேச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வேணும்னா நீங்கள் அதற்கு தேவையான வாக்கு சதவீதத்தை பெற்று நீங்கள் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு அதன் பிறகு பொது சின்னத்தை நீங்கள் உரிமை கோருங்கள், அப்பொழுது தேர்தல் ஆணையம் நீங்கள் கேட்கக்கூடிய சின்னத்தை வந்து ஒதுக்கும் சொல்லி ஆணவ பேச்ச ஒன்றை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஒரு கட்சி வந்து நிரந்தர சின்னம் வாங்க வேண்டும் என்றால் அதற்கென்று சில விதிமுறைகள் இருக்குது. அதை நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கொள்ளுது.
ஆனால் நாம் தமிழர் கட்சி கடந்த 5 வருடமாக விவசாய சின்னத்தில் போட்டியிட்டு வரும்பொழுது எதன் அடிப்படையில் நீங்கள் மற்ற கட்சிகளுக்கு ஒதுக்குனீங்க என்கிற கேள்வி வைக்கும் பொழுது முன்னாடி வந்தவங்களுக்கு நாங்கள் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. இப்போ முன்னாடி வந்தவர்களுக்கு கொடுப்பதற்கு கால அவகாசம் எதுவும் கொடுக்கப்பட்டதானா? கால அவகாசம் கொடுக்கப்பட்டு இருக்குது. கடந்த டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்து தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி வரைக்கும் அந்த கால அவகாசங்கிறது இருக்குது. அதற்கு இடைப்பட்ட காலத்தில் எந்த கட்சி வேணாலும் அதற்கான சின்னத்தை உரிமை கோர முடியும். அப்படி இருக்கும்பொழுது அந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள நீங்கள் எப்படி முன்னதாகவே அந்த கட்சிக்கு அந்த சின்னத்தை ஒதுக்க முடியும் என்ற கேள்வி வைக்கும் பொழுது நீதிமன்றத்திடமோ தேர்தல் ஆணையத்திடமோ அந்த ஒரு பதில் வந்து கிடையாது. இப்போ தேர்தல் ஆணையத்தில் ரெண்டு விதமான கட்சிகள் இருக்குது. பதிவு செய்யப்பட்ட கட்சி ஒன்று இருக்குது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஒன்று இருக்குது. பதிவு செய்யப்பட்ட கட்சி இதற்கு முன்னாடி ஒரு சின்னத்தில் போட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் அந்த சின்னத்தை உரிமை கோருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் ஈரோடு கிழக்கு தேர்தலில் நம்ம உரிமை கோரணும். 2021 சட்டமன்ற தேர்தலையும் தேர்தல் ஆணையம் நமக்கு ஒதுக்குச்சு. இதற்கு முன்னாடி அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டியிட்டோம் அப்படின்னு. அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்துவிடக் கூடாது என்கிற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தான் நீதிபதி அவர்கள் தேர்தல் ஆணையமும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான வாதத்தை முன்வைத்து இந்த வழக்கை வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்திருக்காங்க தீர்ப்பு சொல்வதற்கு. அப்போ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மறைமுக திட்டம் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விடக்கூடாது, விவசாய சின்னத்தை பெற்றுவிடக்கூடாது, மக்களுடைய பேராதரவை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த vivasayi chinnam கிடைக்கக்கூடாது என்று மறுக்கப்பட்டு இருக்குது. இதற்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சியோட முழுவதுமான அரசியல் ஒளிந்து இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக அதிமுகவிற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தான் மாற்று சக்தி என்று பரப்புரை செய்து கொண்டு வருது. கடந்த வாரம் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக 18% வாக்கு விழுக்காடு பெறும் என்று ஒரு கருத்து கணிப்பு வெளியாகிருக்கிறது. 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காது என்று பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மீது NIA சோதனை விடப்பட்டு இருக்குது, சின்னம் முடக்கப்பட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகளை முடக்குவதற்கும் சின்னத்தை முடக்குவதற்கும் நாம் தமிழர் கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைப்பதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன தேவை வந்திருக்குது? திமுகவையும் அதிமுகவையும் ஒழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கொள்கையாக இருக்கட்டும். திமுக அதிமுகவை அவர்கள் வந்து விமர்சனம் செய்யலாம், அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கலாம், அவர்களை அழிப்பதற்கான எல்லா வேலையும் தொடங்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை அழிக்க வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, இங்கு நாம் தமிழர் கட்சிங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆபத்தாக இருக்கிறது, காங்கிரஸ்க்கு ஆபத்தாக இருக்கிறது, திமுக அதிமுகவிற்கு ஆபத்தாக இருக்கிறது. அதனால தான் திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் நாம் தமிழர் கட்சியை அழிக்க வேண்டும் என்று இன்னைக்கு முடிவெடுத்து ஒற்றை கருத்திலும் இன்னைக்கு ஒன்றாக நின்று இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் பாஜகவை நாங்கள் தீவிரமாக எதிர்க்கிறோம், பாஜகவை காலூன்ற விடமாட்டோம் என்று ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் பரப்புரை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை முடக்குவதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் நீதிமன்றத்தின் வழியாக செய்து கொண்டிருக்கிறது, தன்னோட அதிகாரத்தின் மூலியமாக செய்து கொண்டிருக்கிறது. எவராவது ஒருவர் குரல் கொடுத்தார்களா? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் நாங்கள் தீவிரமாக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய எதனா ஒரு தலைவர்கள் குரல் கொடுத்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. இங்கு நாம் தமிழர் கட்சியோட அழிவை அனைவரும் இங்கு ரசித்துக் கொண்டிருக்கிறாங்க, அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வந்தவர்கள், இவர்களா பாரதிய ஜனதா கட்சிக்கு நேர் எதிராக அரசியல் கோட்பாட்டை விதைக்க வந்தவர்களா என்று கேட்டால் கிடையாது.
இவர்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த பொதுக்குழு கூட்டத்தில் சொன்னதுதான், திமுகவிற்கு திராவிடர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்திற்கு வந்தாலும் வரட்டும், ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் வரவிடக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய ஆகம் பெரும் கனவாக இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கி திராவிடர்கள் வரவேற்று கொண்டு இருக்கிறாங்கிறதான் இந்த தீர்ப்பின் மூலிமா, இந்த நடவடிக்கையின் மூலிமா நமக்கு தெரிய வருது. ஆனால் இதற்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடியவர்கள் துவண்டு போவதோ இந்த களத்திலிருந்து பின்வாங்க போவதோ ஒருபோதும் நடக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் பாதையை தேடாதே உருவாக்க என்று கொள்கையை வகுத்து நின்ற எம் தலைவனின் வழி நின்று பயணிக்கக்கூடிய பிள்ளைகள் நாங்கள், அரசியல் ஆளுமைகள் நாங்கள். அதனால் ஒருபோதும் இதற்கெல்லாம் அச்சப்பட போவது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரே ஒரு கேள்விதான், உங்களுக்கு துணிவு இல்லை என்றால், உங்களுக்கு கருத்தியல் இல்லை என்றால், கோட்பாடுகள் இல்லை என்றால், நேரடியாக ஜனநாயக வழியில் நின்று மோத துணிவில்லாத வக்கற்ற உங்களுக்கு எதற்கு இந்த புறவாசல் வழியாக நுழையக்கூடிய வேலையை நீங்கள் செய்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியை மோத வேண்டுமா? நேரடியாக வாங்க, தனித்து நிற்போம், வேட்பாளரை இறக்குவோம். உங்களுடைய பணம் இருக்கலாம், ஊடக வலிமை இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், எங்களுடைய கருத்தியல் இருக்குது, கோட்பாடு இருக்குது, மக்கள் சக்தி இருக்குது, வாங்க துணிந்து நின்று போராடுவோம், மேடைக்கு மேடை விவாதம் வாங்க, யார் செய்வது சரி யார் செய்வது தவறு என்று நேரடியாக விவாதம் வைத்துக் கொள்வோம். அதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதுவும் துணிவு இருக்குதான்னு கேட்டால் துணிவு கிடையாது. ஆனால் புறவாசல் வழியாக இந்த தமிழ் நிலத்தில் ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் வாழ்ந்து மறைந்த இந்த மண்ணில் வந்து உங்களுடைய கால ஊனம்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, உங்களை ஆள விடுவோமா? முதல்ல நாம் தமிழர் கட்சிங்கிற இயக்கம் இருக்கும் வரைக்கும், இந்த கோட்பாடு இருக்கும் வரைக்கும் இந்த மண்ணில் ஆரியம் ஒருபோதும் வெல்லப்போவது கிடையாது. அதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடத்தின் கனவும் பலிக்க போவது கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட வரலாறு என்பது வெறும் 14 வருடம் தான். ஆனால் அந்த 14 வருடத்திற்குள்ளே மாநில கட்சிகளாக இருக்கக்கூடிய, தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியும் சந்திக்காத அடக்குமுறை, நெருக்கடி, போராட்டம் அத்தனையும் நாம் தமிழர் கட்சி சந்தித்து தான் இன்னைக்கு விழ விழ எழுவோம் என்கிற கோட்பாட்டு அடிப்படையில் எழுந்து கொண்டு வர்றோம். 2016 முதல் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் ஒதுக்கப்பட்டது. அந்த இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டியிட்டு 1.1% வாக்கு பெற்றோம் நாங்கள். அதன் அடிப்படையில் 2019 இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கேட்கும் பொழுது அதை வேறொரு மாநிலத்தில் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கிவிட்டோம் என்று இதே பாரதிய ஜனதா கட்சி தான் சொன்னது. அதன் பிறகு மீண்டும் தேர்தலுக்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக விவசாய சின்னத்தை கொடுத்தார்கள். இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களும் கடின உழைப்பின் மூலியமாக பட்டி தொட்டி எங்கும் விவசாய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தோம். 2024 மக்களுடைய பேரெழுச்சியை பெறப்போகும் நிலையில நாம் தமிழர் கட்சி மீது அச்சம் கண்டு நாம் தமிழர் கட்சியை நேரெதிராக சந்திக்க துணிவற்ற வக்கற்ற இந்த பாரதிய ஜனதா கட்சி தன் கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக இந்த விவசாய சின்னத்தை முடக்கி மாற்று சின்னத்திற்கு வழிவகை செய்து கொண்டிருக்கிறது. இறுதியாக நம்முடைய எதிரிகளுக்கு நாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றே ஒன்றுதான், எந்த நீதிபதி வேண்டுமென்றால் அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டு நிரந்தர சின்னம் வாங்குங்கள் என்று அந்த இடத்தில் கூறினாரோ அதே தகுதியை வளர்த்து கொள்வதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் இந்த நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் செய்யும். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல வெறி கொண்டு செல்லுங்கள், வெற்றி கண்டு நில்லுங்கள் என்ற இலக்கோடு பாய்வோம், இலக்கினை தொடுவோம். இந்த கயவர்களையும் இந்த கபட நாடகத்தையும் கருவறுப்பதற்கான காலத்தை நாம் துணிந்து நின்று உருவாக்குவோம்.